வேதத்தை பார்த்துட்டு மாத்திரம் போனீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. வசனத்தை கேட்டுட்டு மாத்திரம் போனா பிரயோஜனம் இல்லை. இதுக்குள்ள என்ன இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆமென். இப்போ ஒரு டப்பாவை எடுத்து இப்படி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த பாக்ஸ் யாருக்காக தெரியுமா? மஞ்சுஷாக்காக அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த ஆராதனை முடிகிற வரைக்கும் மஞ்சுஷா வேற எதையுமே திங்க் பண்ண மாட்டா. கர்த்தர் உன்னை நேசிக்கிறார் அப்படின்னு சொன்னா கூட டப்பாவுக்குள்ள என்ன இருக்கும்? அல்லேலூயா சொல்லுங்க, கரங்களை உயர்த்தி. டப்பாவில் அண்ணன் என்ன வச்சிருப்பாரு? உண்மையாவே அந்த திங்கிங் இருந்துட்டு தான் இருக்கும். அதே போலதான் ஆண்டவருடைய காரியங்களை அறிந்து கொள்ளணும் நீங்க நினைக்கும் போது உலக காரியங்கள் உங்களுக்குள்ள வரவே வராது. உலகம் சில காரியங்களை முக்கியப்படுத்தும், ஆனா நீங்க அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டீங்க. ஏன்னா நீங்க எதை வாஞ்சையா நோக்கி கொண்டிருக்கிறீர்கள் தெரியுமா? கர்த்தருடைய காரியம், கர்த்தருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய மேன்மைகள். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை கொண்டு போய் கடன்காரனாய் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லவில்லை. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அப்போ உயர்ந்த அடைக்கலத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு நம்ம விரும்பினா நாம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? கர்த்தருடைய நாமத்தை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும்.